விஜய் அவர்களுக்கு ஆதரவு தெரிவிக்கிறோம், புரியுதுங்களா? ஸோ திமுகவை அடிக்கிறோம் அப்படின்னு ஒன்று நேற்றுலேருந்து ஒரு அஜெண்டா கொடுத்துருக்குறாங்க. முழுக்க முழுக்க என்னை டார்கெட் பண்ணி என்னை வந்து எப்படியாவது பிஜேபின்னு சொல்லி நம்ப வச்சிடணும், நான் வந்து ஸ்லீப்பர் செல்லுன்ற மாதிரி கொண்டு வரணும். டே, உங்கள் ஸ்லீப்பர் செல்லாம் எவன் எவன் சொன்னவன் நான். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கி ஒருத்தர் வந்து போட்டிருக்காங்க, இதோட பேசுறதை நிப்பாட்டி மூச்சை நிப்பாட்டிடுவான். இன்னொருத்தன் வந்து உன் வீட்டு அட்ரஸ் சொல்கிறான், வந்து உன்னை என்ன செய்கிறான் பாரு, என்ன செய்ய போகிற, பொண்ணா கொடுக்க போகிற. ஊடகத்தின் முன்னாடி உட்காந்து பேசுகிறான்ல நியாயமா, நீ உன்னுடைய முகத்தை காட்டி ஊடகத்தில் உட்காந்து பேசிட்டு நான் தான்டா உன்னை எதிர்க்கிறேன்னு சொல்லிட்டு பேசிட்டு வா, பேசுவோம். இதை விட்டுட்டு கொன்றுவேன் கொலை செஞ்சிருவேன்னு சொல்லி ஆள் அனுப்புறதுன்றது இன்றைக்கி திமுக ஆட்சியில் எவ்வளோ இயல்பாகுது பாருங்கள். இன்றைக்கு சகாயம் அவர்கள் என்னுடைய உயிருக்கு ஆபத்து இருக்குன்னு சொல்கிறாரு. இன்றைக்கி வந்து எத்தனை மாவட்ட செயலாளர்கள் கொல்லப்பட்டிருக்காங்க, எல்லா கட்சியிலும் எவ்வளோ எவ்வளோ பெரிய கொலைகள் நடந்து கொண்டிருக்கு. அரசியல் கொலைகள்ன்றது இங்கே இயல்பாக நடக்கும். அந்த வரிசையில் என்னையும் கொன்றுவேன்னு சொல்லி கொண்டு வந்து நிப்பாட்டுறானுங்கனாக்கா எவ்வளவு பெரிய வன்மம்னாக்கா இவர்களுக்கு விஜயின் பக்கம் நான் போய்விடக்கூடாது. வாழ்க ஒளிய சொன்னால் நீ வாழலாம், ஆதரவாளராக இருந்தால் நீ என்ன வேணால் செய்யலாம், அனுதாபியாக இருந்தால் இன்னும் ஒரு படி போய் நீ அண்ணா யூனிவர்சிட்டி வரைக்கும் போகலாம். அதை தாண்டி மக்கள் பிரச்சனை பற்றி பேசின, மக்கள் பிரச்சனை ஏதாவது சொன்னனாக்கா நீ கொல்லப்படுவன்றதான் சொல்லாமல் சொல்லப்படுது. பத்திரிகையாளரே அவர் தள்ளி விட்டார், சட்டை கிழிஞ்சிருச்சுன்னு சொன்னீங்க. ஆனால் காட்சி வர்றது எல்லாமே பவுன்சர்ஸோட சட்டையை தான் கிழிச்சு வச்சிருக்காங்க பத்திரிகையாளர்கள்லாம் சேர்ந்து. நல்லா புரிஞ்சுங்க. அப்போ அவருடைய இது ஏன் காட்டல சார்? நல்லா ஒரு விஷயம் புரிஞ்சுங்க, நான் கேட்குறதுக்கு மட்டும் பதில் சொல்லுங்கள். ஜெயலலிதா அவர்கள், கலைஞர் அவர்கள் இப்படி போகிறாங்க, இல்லை ஸ்டாலின் போகிறாரு, ஸ்டாலின் கூட இருக்கக்கூடிய நபர்கள் பாதுகாவலர்கள் தடுக்கிறாங்க. தடுத்தா பத்திரிகையாளர் சட்டை பிடிச்சி அடிச்சிருவேனே. கட்சியுடைய மாவட்ட செயலாளர்களும் பத்தாயிரம் பேர் வாங்க நம்ம விஜயை பார்க்க போகிறோம்னு கூப்பிட்டுட்டே வரல. வந்தவன் எல்லாரும் பப்ளிக். விஜய் வராருன்னு செய்தி கேட்டு பப்ளிக் உள்ளே வராங்கன்னா இதற்கு தவெக மீது நீ எப்படி வழக்கு போடுவ?
இது மாதிரியான பல அரசியல் நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள Reflect Voice சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.
Taste Daily. Taste the Daily.
நான் வணக்கம்.
வணக்கண்ணா சார்.
தொடர்ந்து உங்களை ரெண்டு மூணு நாளாக காணுன்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸ்லாம் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதோட நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம்.
ம்
தமிழக வெற்றி கழகத்தினுடைய பூத் கமிட்டி நிகழ்ச்சி நடந்துச்சு. அதுக்கப்புறம் வரக்கூடிய விமர்சனங்கள் அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் அந்த விமான நிலையத்தில் அனுமதியின்றி கூடியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சிலர் மேலே வழக்கல் பதிவு செஞ்சுருக்கிறத பார்க்க முடியுது.
ம்
பூத் கமிட்டிக்கு அப்புறம் வந்திருக்கக்கூடிய அந்த கமிட்டி சார்ந்து விஷயங்கள் விவாதிக்கப்படுறதை விட அங்கே உள்ள இளைஞர்கள் இப்படி குதிச்சாங்க, இப்படி வந்தது, இந்த செய்திகள் ஒரு பக்கம் விவாதமாகிறதும் அதை தொடர்ந்து இந்த அனுமதியின்றி கூடினாங்க அப்படின்னு சொல்லி இந்த வழக்கு பதிவுகள் ஆகிருக்குது.
ம் ம் ம்
எப்படி பார்க்குறீங்க?
விமான நிலையத்துக்கு வரவங்கலாம் எங்கே போய் அனுமதி வாங்கணும் சொல்ல சொல்லுங்கள் அவங்கள.
ம்.
இதெல்லாம் பைத்தியகாரத்தனமாக இருக்கா இல்லையா? எப்பா அமித்ஷா மோடி வரான்னு கூட்டம் அவ்வளோ கூடுறீங்க, நம்ம ஸ்டாலினே வந்து பாதுகாப்புக்கு ஏற்பாடு பண்ணுறாரு, பந்தோபஸ்துக்கு பண்ணுறாரு. அன்னைக்கு பிஜேபிக்காரன் மேலே வழக்கு போட்டியா நீ? அங்கே டர்ருன்னு நறுங்கிறது, இங்கே வந்தாக்கா சீன் போடுறது. இந்த ரெண்டு வித்தியாசம் புரிஞ்சுங்க. முதல்ல எந்த கட்சியுடைய மாவட்ட செயலாளர்களும் பத்தாயிரம் பேர் வாங்க நம்ம விஜயை பார்க்க போகிறோம்னு கூப்பிட்டுட்டே வரல. வந்தவன் எல்லாரும் பப்ளிக். விஜய் வராருன்னு செய்தி கேட்டு பப்ளிக் உள்ளே வராங்கன்னா இதற்கு தவெக மீது நீ எப்படி வழக்கு போடுவ? தவெக தொண்டர்களும் வந்திருக்காங்க, பப்ளிக்கும் வந்திருக்கு. அதனால தான் க்ரௌடு. உங்களுக்கு கால் வைக்க இடம் இல்லாத அளவுக்கு கோயம்புத்தூரில் அவ்வளோ பெரிய க்ரௌடு ஏற்படுறதுக்கான காரணம் என்ன? விஜய் பேரன்பு கொண்டு நேசித்து விஜய் அவர்களை பார்க்கணும்னு சொல்லிட்டு வந்த கூட்டத்தை பார்த்துட்டு நமக்கெல்லாம் இப்படி ஒரு கூட்டம் வரலையேன்ற வைத்தறிச்சல்ல இன்றைக்கி அவர் மீது வழக்கு போட சொல்லியிருக்கீங்க. கரெக்டா? அதானே? நீங்கள் போகும்போது ஒரு பையன் வந்து மாட்றான், இவர் மீது வந்து இவ்வளோ பெரிய பேரன்பு கொண்டு வரான், ஓட்டு அங்கே போகுது, இளைஞர்கள் போகிறாங்கன்றது ஒரு வன்மம். எந்த இடத்துலாவது ஏர்போர்ட்டுக்கு இந்த மாதிரி வர்றதுக்கு அனுமதி வாங்கணும் சொல்லுங்கள் சார்.
ம்.
நீங்கள் கட்சி ரீதியாகவே கூப்பிட்டு வருவாங்க கூட்டத்தை, தெரியுமில்ல உங்களுக்கு? எல்லா நிகழ்வும் நீங்கள் பார்த்துருக்கீங்க, அங்கே அங்கே ப்ரெஸ் மீட் நடக்கிறதெல்லாம் பார்த்துருப்பீங்க. அப்போ அவ்வளோ பேர் வராங்க. கட்சி ரீதியாக ஒரு தலைவர் வராருனாக்கா அது உள்ளூர்லேருந்து கிளம்பி போனாலும் சரி, டெல்லியிலேருந்து வந்தாலும் சரி, போய் ரிசீவ் பண்ணுறதுக்கு அவ்வளோ பேர் வருவாங்க. ஏர்போர்ட்டுக்குள்ளே போகிறதுக்கு யார்கிட்ட போய் அனுமதி வாங்கணும்? இதெல்லாம் உங்களுக்கு வந்து சேட்டை. அதாவது நீங்கள் வந்து நம்ம முன்னாடியே பேசியிருக்கோம் நான் சார், மூணு மாதத்துக்கு முன்னாடியே பேசியிருக்கிறோம். இனி மூணு மாதத்திற்குள் தவெக தொண்டர்கள் மீதும் பொறுப்பாளர்கள் மீதும் நிறைய வழக்குகள் பதிவு செய்யப்படும். சொன்ன ஞாபகம் இருக்கா உங்களுக்கு?
ம்.
குறிப்பாக வந்து பெண் நிர்வாகிகள் மீதும் வழக்குகள் பதிவு செஞ்சு டெய்லி ஸ்டேஷனில் வந்து கையெழுத்து போகிற அளவுக்குலாம் கொண்டு போய் விடுவாங்க, ஒரு மன உளைச்சலை ஏற்படுத்துவார்கள்ன்ட்டு. ஸோ அதற்காக அரங்கேற்றப்பட்டதே தவிர ஏர்போர்ட்டுக்கு ஒருத்தரை பார்க்க வந்ததுக்கெல்லாம் வழக்கு போகிறீங்கனாக்கா இது வெக்கக்கேடு. இது நீதிமன்றத்துக்கு போனால் நிற்கும்னு நினைக்கிறீங்களா? நீதிபதி காரி துப்பி அனுப்பிச்சிடுவார்.
ம். இல்லை, நீதி ஒரு ஏர்போர்ட்டுங்கிறது ஒரு பாதுகாப்பு வளையம் அதிகம் உள்ள ஒரு பகுதி.
ம்
இப்போ அந்த இடத்துல வந்து இவ்வளோ தன்னிச்சையான கூட்டம் அப்படின்னாலும் அங்கே நிற்கக்கூடியவங்கள கொடி போட்டவங்க அப்படியெல்லாம் மாவட்ட செயலர், இப்போது போலீஸ்க்கு ஏதோ ஒரு சோர்சஸ் இருக்கும்ல, இதெல்லாம் வந்து நிர்வாகிகளை வந்து அந்த அடிப்படையில் தானே போடப்பட்டதாக இருக்கும்.
ம்
வெறும் பப்ளிக்காக இருந்தால் அவங்க வழக்குகள் போட்டிருப்பாங்களா?
வந்தவன் பப்ளிக்கோ நிர்வாகியோ தீவிரவாதி கிடையாதுல்ல, கிடையாதுல்ல. ஒரு அரசியல் கட்சி தலைவர் வந்தால் இது நடப்பது என்பது இயல்பு. நீ என்ன பண்ணிருக்கணும்? க்ரௌடு வரான்னு தெரியுதுல, உள்ளே வராமல் ஃப்ரண்ட்லேயே வச்சு தடுத்து நிப்பாட்டிருக்க வேண்டியதானே? அங்கெல்லாம் விட்டுட்டு இங்கே வந்து சீன் போடுற, உன்னால் செய்ய முடியல. அதுதான் யதார்த்தமான உண்மை. காவல்துறையால் அந்த கூட்டத்தை கட்டுப்படுத்துவதற்கு அன்றைக்கு காவல்துறை போதிய காவல்துறை இல்லை. இந்த அரசாங்கத்திற்கு விஜயுடைய கூட்டத்தை கட்டுப்படுத்தும் அளவிற்கு இந்த அரசாங்கமும் இல்லை. அவங்க கூட்டம், விஜய் அவர்களுடைய கூட்டமே வேற ரகமான கூட்டம். வரலாற்றில் ஏர்போர்ட் அத்தாரிட்டி சொன்னது சார், இது போன்ற ஒரு கூட்டம் இதுவரைக்கும் இந்த ஏர்போர்ட் நடந்ததே கிடையாது அப்படின்னும் பொழுது எவ்வளவு பேரன்பு கொண்டு வந்துறான், நீங்கள் வந்து எவ்வளோ வைத்தறிச்சப்படுறீங்கன்றது ரெண்டுக்கு புரியல. மக்களுக்கு தெரியாமையா இருக்குது. நீ செய்கிறத நீ செய், நாங்கள் செய்கிறத நாங்கள் செய்கிறோம், பார்த்துக்கலாம்.
ம். இப்போ இந்த பூத் கமிட்டி மாநாடு முடிஞ்சதுக்கப்புறம் அந்த பூத் கமிட்டியில் விஜய் அவர்கள் பேசுவாங்க எதிர்பார்த்தது, அதிக அளவில் பேசல, இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் அந்த கருத்தரங்கத்தை பற்றி வரக்கூடிய விஷயத்தை விட அந்த இவங்க கீழே போயிட்டாங்க, கீழே விழுகிறாங்க, தலைவர் தலைவர் சொல்கிறது அடங்காமல் அடங்காமல் இருக்கிறாங்க இப்படின்ற அந்த கருத்தரங்கத்தை தாண்டி மற்ற விஷயங்கள் கூடுதல் விவாதிக்கப்பட்டிருக்குது.
ம் ம் ம்
இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
ம் தமிழ்நாட்டு அரசியலில் சமீபமாக ஒரு முப்பது ஆண்டு காலமாக இப்படி ஒரு கூட்டத்தை, கட்டுக்கடங்காத கூட்டத்தை, இவ்வளோ பெரிய ரசிகர்களை, இப்படி ஒரு விஷயத்தை கட்டுப்படுத்த முடியாத நிலை உருவாகும் என்பதை இவர்கள் கற்பனை கூட செய்து பார்த்தது கிடையாது. இதற்கு முன்னாடி இவர்கள் இந்த சம்பவத்தை நேரில் பார்த்ததும் கிடையாது. நீங்கள் முப்பது வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் நீங்கள் எடுத்துக்கங்க, இந்த மாதிரி வந்து ஒரு தலைவர் வந்தாலே பயங்கரமாக ஓடோடி போய் நின்று இவ்வளோ பெரிய கூட்டம் வந்து பார்க்கல. ஸோ இவ்வளோ பெரிய கூட்டம் வருது, காவல்துறைக்கு புதிதாக இருக்கிறது, எப்படி சமாளிக்கணும்னு தெரில. ஒய்பிரிவு கொடுத்துருக்கீங்க, அவங்களாலையும் சமாளிக்க முடியல. பவுன்சர்ஸ் இருக்காங்க, சமாளிக்க முடியல. இங்கே இருக்கக்கூடிய இதுக்கு ஆட்சி நடத்தக்கூடிய நபர்களுக்கும் சமாளிக்க முடியல. உங்களால் கணிக்கவே முடியலையே சார். இங்கே பிரச்சனை என்ன தெரியுமா? உளவுத்துறை ஃபெயிலியர் தான் நம்ம அதை பார்க்கணும்.
இல்லை, இன்னைக்கு ஊடகத்தில் வந்த செய்திகள் கூட ஒரு பவுன்சர் ஒருத்தர் வர விமான நிலையம் இன்னைக்கு அந்த பட ஷூட்டிங் முடிஞ்சு ரிட்டர்ன் வராரு.
ம் ம் ம்
அங்கே வந்து பவுன்சர் வந்து பத்திரிகையாளரோடு ஒரு ஒரு சண்டை ஏற்பட்ட போலையும் அதில் வந்து பத்திரிகையாளர்களை வந்து பவுன்சர் தள்ளி விட்ட மாதிரி இந்த செய்திகள் வரதை பார்த்தோம்.
ம்
ஏற்கனவே வந்து ரெண்டாம் ஆண்டு தொடக்க நிகழ்வு இதே போல் விஷயம் நடந்ததையும் பார்த்தோம்.
ம்
தாவேக்கால ஒரு பத்திரிகையாளர்களை அப்ரோச் பண்ணுறதுல பவுன்சர்கள் ரொம்ப தடையாக இருக்கிறாங்க. பவுன்சர்கள் இந்த மாதிரி பத்திரிகையாளர் நடக்கிறது ஏன் இப்படி?
திமுக விருந்து வச்ச பல அந்த விருதுகளில் கலந்து கொண்ட சில பத்திரிகையாளர்கள் அந்த மாதிரி திட்டமிட்டு சில வேலைகளை செய்கிறார்கள். நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஏற்கனவே ஒரு சம்பவம் அதே மாதிரி பவுன்சர்ஸ் வந்ததுன்னு சொல்லுது. அவர் யார், யார் கூட இருந்தார், என்ன பண்ணார், ப்ரெஸ்ஸுக்கு எந்த கேட்டு கொடுத்துருந்துச்சா, நான் எந்த கேட்டில் போய் பிரச்சனை பண்ணான்றதெல்லாம் எல்லாம் எடுத்து போட்டு அவர் முகத்தை கிழிச்சு விட்டாங்க. இன்றைக்கு நடந்தது என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, பத்திரிகையாளரே அவர் தள்ளி விட்டார், சட்டை கிழிஞ்சிருச்சுன்னு சொன்னீங்க. ஆனால் காட்சி வர்றது எல்லாமே பவுன்சர்ஸோட சட்டையை தான் கிழிச்சு வச்சிருக்காங்க பத்திரிகையாளர்கள்லாம் சேர்ந்து. நல்லா புரிஞ்சுங்க. அப்போ அவருடைய இது ஏன் காட்டல சார்? நல்லா ஒரு விஷயம் புரிஞ்சுங்க, நான் கேட்குறதுக்கு மட்டும் பதில் சொல்லுங்கள். ஜெயலலிதா அவர்கள், கலைஞர் அவர்கள் இப்படி போகிறாங்க, இல்லை ஸ்டாலின் போகிறாரு, ஸ்டாலின் கூட இருக்கக்கூடிய நபர்கள் பாதுகாவலர்கள் தடுக்கிறாங்க. தடுத்தா பத்திரிகையாளர் சட்டை பிடிச்சி அடிச்சிருவியா நீ? சொல்கிறா பாப்போம், அடிச்சிருவியா?
ம்
அப்போ இதெல்லாம் திட்டமிட்டு விஜய் அவர்கள் ஒரு இடத்திற்கு வராருனாக்கா அவர் மீது வந்து வெளியில் வந்தோடனே அவருக்கு இவ்வளோ பெரிய நெருக்கடி இருக்குது அப்படின்றதுனால அடுத்த கட்ட நிகழ்வாக நடைபயணம் போகாததற்கு தடை விதிக்கணுன்றதுக்காக திட்டமிட்டு இந்த விஷயத்தெல்லாம் உருவாக்குறாங்க. நான் ரொம்ப இயல்பாக கேட்குறேன். சரி, விஜய் அவர்களோட வைப்பிரிவு பாதுகாவலர் வந்திருக்கிறாரு, அவர் இதே போல் உங்களை கிட்ட வர இடம் தடுக்கிறாரு, அடிச்சிருவியா நீ? சட்டை பிடிச்சி கிழிச்சிருவியா? வாயிலே சுற்றுவாங்க. புரியுதா உங்களுக்கு? அப்போது வெல் பிளான்டாக செய்தின்றது ஒன்று இருக்குது, செய்தி ஆக்கப்படுவதுன்னு ஒன்று இருக்குது. இது திட்டமிட்டு செய்தி ஆக்கணும்னு சொல்லி விஜய் போகிற இடத்துலலாம் இந்த போகிற விஷயத்தை யார் யாரையே வச்சு செஞ்சால் கூட பெரிய லெவலில் இம்பேக்ட் ஆகாது. ஒரு பத்திரிகையாளர் தாக்கிட்டான்னு சொன்னாக்கா பத்திரிகையாளர் ஒன்று கூடிடுவாங்க. நீங்கள் ஒரு காவல்துறை மேலே ஒரு பொறுக்கி ஒரு பொறுக்கி பெரிய ரவுடி மேலே கை வச்சான்னு வச்சுங்களேன், ஒட்டுமொத்த டிபார்ட்மெண்ட் சேர்ந்து உரிச்சிடும் தெரியுமா? அதே போல் ஊடகவியலாளர்கள் மீது கை வச்சிட்டோன்னு சொன்னாக்கா அது பெரிய லெவலில் பூம் ஆகி விஜய்க்கு எதிரான மனநிலையில் ஊடகவியலாளர்களை கொண்டு வந்து அவருக்கு எதிராக செய்தி போட வைக்கணுன்ற மாதிரியும், அடுத்த நடைபயணத்துக்கு இதையே ஒரு மேற்கோளாக காட்டி நீதிமன்றம் வரைக்கும் போனால் கூட நாங்கள் வந்து அனுமதி கொடுக்க மாட்டோம், இவ்வளோ சிக்கல்லாம் இருக்குன்னு சொல்கிறதுக்காக திட்டமிட்டு சொல்லப்படுவதுதான். நான் இயல்பாக கேட்குற கேள்வி, உதயநிதி போகிறாரு, அவர் பக்கத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் தடுக்கிறாங்க, அடிப்பியா, சட்டை கிழிப்பியா? விஜய் அவர்களுடைய விஜய்க்கு வந்து ஒய்பிரிவு பாதுகாவலர் வந்திருக்கிறாங்க, அவங்க தடுப்பாங்க, கை வச்சிருப்பியா? ஸோ இதெல்லாம் வெல் பிளான்டாக வேணுக்குன்னே செய்கிறது அதுதான் சார், அவ்வளோதான்.
ம். ம். இப்போ இன்னொன்றுன்னா, இப்போ படம் இப்போ பட ஷூட்டிங் ஒரு பக்கம் முடியுது. இப்போ ஏற்கனவே மதுரையில் தவெக கூட்டத்துக்கு இவ்வளோ பெரிய கூட்டம் இருந்ததெல்லாம் பார்த்தோம். அதுக்கடுத்து திமுகவுடைய பொதுக்குழு மதுரையில் அறிவிச்சிருக்கிறாங்க. திமுகவை பார்த்து தான் தவெக காப்பி அடித்தாங்க அப்படின்ற மாதிரி ஒரு செய்திகள் சொல்கிறதா பார்க்க முடியுது.
ம் ம்
ஒரு கட்சிங்கும் போது பரவாயில்ல, எல்லா இடங்களையும் பண்ணுவாங்க, கோ கோவைகளில் பண்ணுவாங்க, எல்லா பகுதிகளிலும் நடக்க இயல்பான ஒன்று. முதல்ல கோவைக்கு விஜய் போனார், உதயநிதி அங்கே போயிருக்காரு. இப்போ மதுரைக்கு போனார், திமுகவுடைய பொதுக்குழு மதுரையில் வைக்கிறாங்க. இப்படி காப்பி அடிக்கதா சொல்கிறது சரியாக இருக்கும்? ஒரு கட்சினே எல்லாமே எல்லா இடங்களையும் பண்ணுறதுன்னா ஏன் இது ஒரு காப்பியாக புரிந்து கொள்ளப்படுது?
யார் யாரை காப்பி அடிக்கிறதா சொல்கிறாங்க சொல்லுங்கள்.
தவெகவை பார்த்து திமுக காப்பி அடிக்கிறாங்கன்னு.
என்ன ஃபஸ்ட்டு திமுக பார்த்து தவெக காப்பி அடிக்குன்னு சொன்னீங்க, அதனால தான் கேட்டேன்.
ம்.
சரிங்களா? இப்போது தவெகவை பார்த்து திமுக காப்பி அடிக்குதோ அடிக்கலையோ எனக்கெல்லாம் தேவையில்லாத விஷயம். க்ரௌடு குடிச்சா பதில் சொல்லு.
ம்.
தானாக கூடின கூட்டத்துக்கும் நீ காசு கொடுத்து கூட்டு வந்த கூட்டத்துக்கும் வித்தியாசம் இருக்கா இல்லையா? ரொம்ப சிம்பிள், இவ்வளோ தான். நீங்கள் இதை எப்படி புரிஞ்சுக்கணுன்னாக்கா, ஒவ்வொரு அரசியல் கட்சியும் ஒரு மாநாடு ஒரு கூட்டம் ஆர்கனைஸ் பண்ணுறாங்க.
ம்.
ஆர்கனைஸ் பண்ணும் பொழுது மக்கள் அவனாக வந்துட்டா போச்சு, வரலன்னும் பொழுது என்ன பண்ணுறாங்க திமுக? இப்போ உங்களுக்கு சாப்பாடு ஏற்பாடு பண்ணியிருக்கோம், தண்ணி ஏற்பாடு பண்ணியிருக்கோம், உங்களுக்கு ட்ராவல் போயிட்டு வந்து கூப்பிட்டு வந்து கூப்பிட்டு போய் விட்டுருவோம், அது லாரியோ பஸ்ஸோ ஓட்டலோ உடச்சலோ அது தேவையில்லை, உங்களை கூப்பிட்டு போய் விட்டுருவோம், அதை தாண்டி கூட இரநூறுவா காசு கொடுப்போம், இப்படிலாம் சொல்லி கூப்பிட்டு வந்து கட்டாயப்படுத்தி உட்கார வச்சு கொடுத்த காசுக்காக அந்த நேரம் வரைக்கும் உட்காரணுமேன்னு சொல்லி மக்கள் உட்காந்துருக்காங்க தானே. சொன்ன கருத்தை உள்வாங்கலை, பெரிய ஆரவாரம் இல்லை, பெரிய ரசிக்கலை. ஸோ விஜய் அவர்கள் ஒரு இடத்துக்கு போனாக்கா இந்த எதையுமே செய்யாமல் தன்னிச்சையாக இத்தனை லட்சம் பேர் கூடுறானும் போது வயித்தெரிச்ச வருமா வராதா அதிமுக காரனுக்கு?
ம்.
அதிமுகவை பிஜேபி பல நபர்களுக்கு வயித்தெரிச்சல் வரும்னு வச்சுங்க. அப்போது அந்த வயித்தெரிச்சலில் சில விஷயங்களை இது போல் காட்டுறாங்களே தவிர யதார்த்தமான உண்மை விஜய் அவர்கள் இப்போது கோயம் நீங்கள் ஊட்டி கொடைக்கானல் போயிருந்தார்ல, கொடைக்கானலே போனதுக்கு இப்போ என்ன தெரியுமா அதுக்கு சொன்னாங்க, நீ ஏன் சொல்லிட்டு போகிற, ஷூட்டிங் போனால் ஷூட்டிங் மட்டும் போக வேண்டியதானே, ஏன் மக்களை சந்திக்கிற? இப்போ எல்லாம் கேள்வி கேட்குறாங்க தெரியுமா, உட்காந்து ஏழு மணி ஆனால் உட்காந்து பேசுகிறாங்க தெரியுமா. நான் என்ன கேட்குறேன், ஷூட்டிங் போனால் ஷூட்டிங் மட்டும் தான் போகணும், மக்களை சந்திக்கக்கூடாதுன்றது நான் எழுதப்பட்ட விதியா? நான் என்ன பண்ணணும், நான் தானே முடிவு பண்ணோம். மக்கள் தன்னிச்சையாக வந்துட்டு அந்த இடத்துல திமுக பற்றி ஏதாவது சொல்லிட போகிறாரு, மக்கள் அதை புரிஞ்சுக்கிட்டு தூ திமுகவை துரத்தி அடிக்க போகிறாங்கன்ற ஒரு பயத்தில் ஆளை போட்டு அங்கங்கே பேச வைக்கிறாங்க. யதார்த்தம் விஜய்க்கு இயல்பாக கூட்டம் போடுது, அந்த கூட்டத்தை எப்படி ஓட்டாக கன்வெர்ட் பண்ண போகிறன்ற மேஜிக்கை அவர் தான் செய்ய போகிறார்.
ம்.
அதுக்குள்ளேயே நீங்கள் எதுக்கு இவ்வளோ அவசரப்படுறீங்கன்னு எனக்கு புரியல அந்த திமுக நபர்கள்.
ம். இப்போ இன்னொன்று, அண்மையில் பாஜகவுடைய மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் ஒரு பத்திரிகையாளர்களை சந்திக்கும் போது சொல்கிறாரு, ஓரா அதாவது அடுத்த வருஷத்துக்குள்ள தவெகவை கூட்டணி கொண்டு வருவதற்கான முயற்சியில் நாங்கள் இருக்கோம், கூட்டணியில் த தவெக வரும் அப்படின்னு சொல்கிறாரு.
ம் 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 ம்
இப்போ பாஜகவோடு தவெக கூட்டணி வைப்பதற்கான வாய்ப்புகளோ அப்படியான பேச்சுவார்த்தைகளோ போயிட்டுருக்கா?
ம் நீங்கள் கலைஞர் இதே போல் வார்த்தையை சொன்னார், பழம் நழுவி பாலில் விழுக போகுது, விஜயகாந்த் எங்களோட வரப்போகிறாருன்ட்டு.
ம்
போய் அவன் வேலையை பார்த்துட்டு அப்படின்ட்டு போயிட்டாரா இல்லையா? போயிட்டு எதிர்கட்சி அந்தஸ்துலேருந்து தூக்கி வெளியே போட்டு அவர் பாட்டுக்குள்ளே வந்து உட்காந்துட்டாரா இல்லையா? இப்போது ஒரு கட்சி நபர்கள் பலம் வாய்ந்த நபர்களாக இருக்கும் பொழுது அவர்களை எப்படியாவது கூட்டணிக்குள் கொண்டு வர வேண்டும் நினைக்கிறது எல்லா கட்சியும் பெருவாரியாக செய்யும்.
ம்
அதில் பிஜேபி வேறு ஒரு வேளை நம்ம வந்து விஜய் அவர்கிட்ட பேசி பார்க்கலாம் அப்படின்னு ட்ரை பண்ணலாம். ஏன்னா அண்ணாமலை இல்லை, நம்ம வந்து இப்போ வந்து வேற ஆளாக இருக்கிறோம், நம்ம கொஞ்சம் இயல்பாக போய் பேசி ஈஸியாக அப்படியே கொண்டு வரலாம் அப்படின்ற மாதிரியான விஷயம் செய்யலாம்.
ம்
ஆனால் அரசியல் எதிரி கொள்கை எதிரின்னு சொன்ன பிறகு உங்களோடு ஒருபோதும் கூட்டு வைப்பதற்கான எந்த முகாந்திரமும் இல்லைன்றதுல ரொம்ப தெளிவாக இருக்காங்க டிவிகேல. நல்லா புரிஞ்சுங்க. நீங்கள் வந்து ஆதவர்ஜுனா மாமனாரை கைது பண்ணிடுவேன்னு சொல்லிட்டு கூப்பிட்டு வரேன்னு சொன்னாங்க, கூப்பிட்டு வந்துடுவேன்னு சொல்லி காமெடி பண்ணாங்க இல்லை, அந்த மாதிரிலாம் கிடையாது. ரொம்ப தெளிவாக இருக்கிறார்கள் பிஜேபி. இன்னும் சொல்ல போனாக்கா விஜய் அவர்கள் மாநாட்டில் சொன்ன வார்த்தை இப்போ நிஜமாகி கொண்டிருக்கிறது. நம்ம மேலே வந்து ஒரு அவனுக்கு பிடிச்ச ஒரு கலரை ஒரு பெயிண்ட் அடிக்கிறதுக்கு வருவான், பெயிண்ட்டை பார்த்துக்கிட்டு ஜாக்கிரதையாக இருங்கன்றப்போ திட்டமிட்டு விஜய் அவர்கள் பிஜேபியின் முகம் அப்படின்ற மாதிரி காட்டணும். காட்டிட்டாலே வந்து அவருக்கு இருக்கக்கூடிய யங்ஸ்டர்ஸ்லாம் விலகிடுவாங்க. இப்போ அவர் வழியே இல்லை பிஜேபின்ற மாதிரி எல்லாம் நம்பிட்டாங்கன்னா கிருஷ்ணன் நம்மள்கிட்ட வந்துடுவாருன்ற மாதிரி பிஜேபியும், திமுக வந்து இவர் வந்து சிறுபான்மை ஓட்டு, தலித்துகள் ஓட்டு, குறிப்பாக யங்ஸ்டர்ஸ் கோடிக்கணக்கில் எல்லாருமே அவர் பக்கம் போனதை தடுக்கணும்னா என்ன பண்ணாக்கா அவர் பிஜேபி பிஜேபின்ற மாதிரி அவர் மேலே வந்து ஒரு காவி சாயம் பூசணுன்றதுக்காக இந்த வேலை. இதெல்லாம் இதை விட காமெடி என்ன வச்சுங்களேன், இப்போ ரெண்டு நாளாக என்னை பற்றி போட்டுட்டு இருக்கேன், நான் பிஜேபிக்காரன், பிஜேபிக்கு ஆதரவாக பேசுவேன் அப்படின்ட்டு. நான் பிஜேபி எவ்வளோ மாலைகளை கேட்குறேன், எவ்வளோ வச்சு செய்கிறேன்னு உங்களுக்கு தெரியும், பார்க்குறேன். இப்போ இவர்கள் யார் வந்து அதிகப்படியாக வந்து மக்களை கவர்றாங்க, யார் வந்து எந்த அளவுக்கு போகிறாங்கன்னு பார்த்துட்டு அவர்கள் மீது ஒரு களங்கத்தை கற்பிக்கக்கூடிய வேலையை செஞ்சு கொண்டே இருக்காங்க பொழுது விஜய் மீது பர்சனல் அட்டாக் வந்து ஒவ்வொரு கட்சி நபர்களும் பண்ணுறீங்கன்றதை தாண்டி ஒரு அமைச்சரே வந்து வழக்கு வாங்கின அமைச்சர் கரெக்டுங்களா, த்ரிஷா விஜய், என்னது த்ரிஷா விஜய் கீர்த்தி சுரேஷ் கட்சின்னு சொல்லி பேசியிருக்காருனாக்கா இவங்களுக்கு பொம்பளை தவிர எதுவுமே தெரில.
ம் ம்
இவனுங்க நாகரிகத்தை பற்றி நம்ம கற்றுக் கொடுக்குறானுங்க.
ம் சரி, உங்களுக்கு உங்களுக்கு ஏதோ ஒரு பதிவு ஒன்று பதிவில் வந்து உங்களுக்கு ஒரு கொலை மிரட்டல் வர மாதிரிலாம் பதிவுகளில் பார்க்க முடிஞ்சுச்சு.
ம் ம்
என்ன நடந்துச்சு? உங்களுக்கு யார் அந்த மிரட்டல் தர்றது, யார் அது?
<laughs> விஜய் அவர்களுக்கு ஆதரவு தெரிவிக்கிறோம், புரியுதுங்களா? ஸோ திமுகவை அடிக்கிறோம் அப்படின்னு ஒன்று நேற்றுலேருந்து ஒரு அஜெண்டா கொடுத்துருக்குறாங்க. முழுக்க முழுக்க என்னை டார்கெட் பண்ணி என்னை வந்து எப்படியாவது பிஜேபின்னு சொல்லி நம்ப வச்சிடணும், நான் வந்து ஸ்லீப்பர் செல்லுன்ற மாதிரி கொண்டு வந்தேன். டேய், உங்கள் ஸ்லீப்பர் செல்லாம் எவன் எவன் சொன்னவன் நான். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கி ஒருத்தர் வந்து போட்டிருக்காங்க, இதோட பேசுறதை நிப்பாட்டி மூச்சை நிப்பாட்டிடுவான். இன்னொருத்தன் வந்து உன் வீட்டு அட்ரஸ் சொல்கிறான், வந்து ஒன்று என்ன செய்கிறான் பாரு, என்ன செய்ய போகிற, பொண்ணா கொடுக்க போகிற, புரியுதுங்களா? இந்த மாதிரியான முரணான முட்டாள்தனமாக பேச விட்டுட்டு நான் ஊடகத்தின் முன்னாடி உட்காந்து பேசுகிறேன்ல, நியாயமா? நீ உன்னுடைய முகத்தை காட்டி ஊடகத்தில் உட்காந்து பேசிட்டு நான் தான்டா உன்னை எதிர்க்கிறேன்னு சொல்லிட்டு பேசிட்டு வா, பேசுவோம். இதை விட்டுட்டு கொன்றுவேன் கொலை செஞ்சிருவேன்னு சொல்லி ஆள் அனுப்புறதுன்றது இன்றைக்கி திமுக ஆட்சியில் எவ்வளோ இயல்பாகுது பாருங்கள். ஒரு பிஎஸ்ஓ கொல்லப்படுகிறார். இன்றைக்கு சகாயம் அவர்கள் என்னுடைய உயிருக்கு ஆபத்து இருக்குன்னு சொல்கிறாரு. இன்றைக்கி வந்து எத்தனை மாவட்ட செயலாளர்கள் கொல்லப்பட்டிருக்காங்க. எல்லா கட்சியிலும் எவ்வளோ எவ்வளோ பெரிய கொலைகள் நடந்து கொண்டிருக்கு. அரசியல் கொலைகள்ன்றது இங்கே இயல்பாக நடக்கும். அந்த வரிசையில் என்னையும் கொன்றுவேன்னு சொல்லி கொண்டு வந்து நிப்பாட்டுறானுங்கனாக்கா எவ்வளவு பெரிய வன்மம்னாக்கா இவர்களுக்கு விஜயின் பக்கம் நான் போய்விடக்கூடாது, விஜய்க்கு ஆதரவு தெரிவித்து விடக்கூடாது, திமுகவை அடிக்கக்கூடாது. ஸ்ட்ராட்டஜியில் நம்ம சொல்கிறதெல்லாம் அவதூறுக்கு பேசுறது கிடையாது. உன் ஆட்சியில் என்ன செஞ்சுன்ற லட்சத்தை தான் சொல்கிறேன். திருத்து, உனக்கு துப்பு இருந்தால் திருத்து. அதை விட்டுட்டு வந்து என்னை கொல்லுவேன் என்னை வெப்பன்னு சொல்லக்கூடிய இந்த இரநூறுவாய்க்கு வேலை செய்யக்கூடிய நபர்கள் நாகரிகத்தை பற்றி எனக்கு கற்றுக் கொடுக்குறானா? நீங்கள் அந்த ரா ஆர் ராசாவுக்கு ஒரு பதிவு போட்டேன், அந்த லைட் விழுந்துச்சு இல்லையா பேசும்போது, அதுக்கு போட்டேன்.
ம்.
என்ன போட்டேன்னாக்கா, இனிமேட்டு திமுக காரனுக்கு அடிதான், ஆட்சி உங்கள் பக்கம் இருக்கலாம், ஆண்டவன் உங்கள் பக்கம் இல்லை, விஜயின் பக்கம் இருக்கிறான். அப்போ வந்து இயற்கை உங்களுக்கு சப்போர்ட் பண்ணல, அதுவே இந்த மாதிரி முரணாக நடக்குதுன்றதை ஒரு பதிவாக போட்டால் இதில் நீ சந்தோஷப்படுறியா? நீ உனக்கு நாகரிகம்னா என்னன்னு தெரியாதா? உனக்கு மனிதாபிமானம் என்னன்னு தெரியாதான்னு எனக்கு அவன் பாடம் எடுக்கிறான். ஏன்டா நாகரிகத்தை பற்றி திமுக காரன் எனக்கு கற்றுக் கொடுக்கலாமா? நீ பொன்முடி பேசினப்ப இந்த வாயெல்லாம் பேசிச்சாடா? எங்கள் ஒரு பதிவை காட்டு. பொன்முடியை இவ்வளோ கேவலமாக சைவம் வைணவம் குறித்து நீங்கள் வழிபடக்கூடிய மதத்தை பற்றி பேசிய பொழுது எவனும் பேசலை, பொத்திட்டு உட்காந்துருக்க இரநூறுவாய்க்காக. இங்கே பெண் பிள்ளைகள் அவ்வளோ பேர் பாலியல் அத்துமீறல் செய்யப்பட்ட பொழுது நீ காட்டுறா போட்ட பதிவை போடலை. அண்ணா நட்சத்திரம் நடந்த போது போடலை. பெருவெள்ளம் வந்து சென்னை செங்கல்பட்டு காஞ்சிபுரம் திருவள்ளுவர் முங்கி மக்கள் வந்து நிர் நிர்கதி நின்ற போது போடலை.
ம்.
ஒவ்வொரு இயற்கை வளங்கத்தை காப்பாற்றுவதற்காக போராடக்கூடிய நபர்கள் கொல்லப்படும் பொழுது நீ போடலை. அப்போ மக்கள் பிரச்சனை குறித்து எதுவுமே போடாத நீ தனிப்பட்ட முறையில் என்னை பற்றி போடுறது, என்னை பற்றி பேசுறது, இந்த மாதிரி விஷயத்தை செய்றியே தவிர உன்னுடைய அறிவை எதில் செலுத்தணுமோ அதில் செலுத்து. நான் கேட்கக்கூடிய ஒரே கேள்வி என்னன்னாக்கா, நாலு வருஷம் ஆச்சு எம்எல்ஏ எல்லா கட்சியும் செல்கிறேன், எம்எல்ஏக்கள் குறிப்பாக திமுக ஆட்சியில் இருக்கிறனால கேட்போம், திமுக கூட்டணி கட்சி கொடுக்க கூட்டணி கட்சியில் கூடிய எம்எல்ஏக்கள் எத்தனை முறை உங்கள் தொகுதிக்கு சென்றீர்கள்? ஒரு வாரத்துக்கு ஒரு முறை போனியா? ஒரு மாதத்துக்கு ஒரு முறை போனியா? எப்போ நீ போன?
இல்ல, முதலமைச்சர் இப்போ வந்து அமைச்சர்கள்லாம் ஊர்ல இருங்கன்னு சொல்லியிருக்காரு, சென்னையில இருக்காதீங்கன்னு சொன்னாரு.
அப்போ புரிஞ்சா உங்களுக்கு? நாலு வருஷமாக கம்முன்னு குத்த வச்சு உட்காந்துட்டு இப்போ நீ சென்னையில் யாரும் இருக்காதுன்னா என்ன அர்த்தம்? நாலு வருஷமாக இவங்க சென்னையிலே குத்த வச்சு உட்காந்துருக்காங்க. புரியுதுங்களா உங்களுக்கு? கொடி பிடிக்கிறது, செருப்பு தூக்கிட்டு போகிறது, கோஷம் போடுறது, வாழ்க்கை ஒளின்னு சொல்கிறது, புகழ்ந்து பேசுறது, இதை தாண்டி ஒரு வேலை செய்யலை. அப்போது மக்கள் பிரச்சனையாக உங்களை வந்து தேர்ந்தெடுத்த பிறகும் ஒவ்வொரு தொகுதிக்கும் மக்களை போய் சந்தித்து என்ன பிரச்சனை இருக்குமா, எதெல்லாம் சரி சரி செய்யணும்னு சொல்லி கேட்டு எதையுமே சரி செய்ய துப்பு இல்லாமல் நாலு வருஷமாக குத்த வச்சு உட்காந்துட்டு நீ என்னையை பற்றி கேட்குற, விஜயை பற்றி தனிப்பட்ட முறையில் தாக்குற, எங்களுக்கு எங்களுக்கு அடிக்க தெரியாதா?
சரி, இப்போ சகாயம் ஐஏஎஸ் அவர்களுக்கு தனக்கு வந்து உயிருக்கு ஆபத்துன்னு அவர் சொல்லியிருக்கிறாரு.
ம்
எனக்கு கொடுக்கப்பட்ட காவல்துறை பாதுகாப்பை திரும்ப பெறப்பட்டது அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு.
ம் ம்
அது அதிமுக ஆட்சியில் செய்தப்பட்ட ஒரு ஊழல் அல்லது அப்போது அரசுக்கு ஏற்பட்ட ஒரு இழப்பீடு.
ம்
அந்த விஷயத்துக்கு இப்போ திமுக காலத்தில் இப்படியான இந்த விஷயங்களை நம்ம எப்படி பார்க்கறது?
முதல்ல சகாயம் ஐஏஎஸ் யார், எதற்காக இந்த வேலை செய்தால் நீங்கள் புரிஞ்சுக்கணும். தனிப்பட்ட முறையில் அவருக்கு வந்து கட்சி ரீதியாக சண்டை இருக்கா? தனிப்பட்ட முறையில் வந்து அவர் சொத்து தகராறுன்னு சொல்லி போய் உட்காந்தாரா? நீங்கள் அந்த காணொலி உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். இரவு அவர் கிளம்பி போயிட்டா எல்லாத்தையும் தலைகீழாக மாற்றிடுவாங்கன்னு சொல்லிட்டு கிளம்பி போகாமல் அங்கேயே வந்து விடிய விடிய உட்காந்து அந்த ஊழலை பற்றி வெளியில் கொண்டு வந்த அரசாங்கத்துக்காக வேலை செய்த ஒரு நபர். குறிப்பாக சொல்லப்போனால் மக்களுக்கு கிடைக்கக்கூடிய கனிம வளத்தை தனியாக ஒருத்தன் திருடி பெரிய முதலாளியாக பெரும் பண முதலாளிகளாக மாறுவதை தடுத்து மக்களுடைய சொத்து மக்களுக்கே போகணும்னு அரசாங்கம் சார்பாக போராடிய நபருக்கு இன்றைக்கு பாதுகாப்பு இல்லை, என் உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்குன்றாரு. கொடுத்த காவல்துறையை நீங்கள் வந்து திரும்ப பெற்றிருக்கீங்கனாக்கா இதை விட கேவலம் உங்களுக்கு ஏதாவது இருக்கா?
ம்.
அப்போது இங்கே வந்து வாழ்க ஒழிய சொன்னால் நீ வாழலாம், ஆதரவாளராக இருந்தால் நீ என்ன வேணால் செய்யலாம், அனுதாபியாக இருந்தால் இன்னும் ஒரு படி போய் நீ அண்ணா யூனிவர்சிட்டி வரைக்கும் போகலாம். அதை தாண்டி மக்கள் பிரச்சனை பற்றி பேசின, மக்கள் பிரச்சனை ஏதாவது சொன்னனாக்கா நீ கொல்லப்படுவன்றதான் சொல்லாமல் சொல்லப்படுகிறது. பொழுது எந்த மாதிரி ஆட்சின்னு புரிஞ்சுக்கணும். அப்போ திமுக ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தாலே ஆபாசம், வெட்டுக்குத்து, ரவுடிசம், இருக்கக்கூடிய எந்த அதிகாரிக்கும் பாதுகாப்பு இல்லை, மாற்றுத்திறனாளி வரைக்கும் போராடணும், பச்சை குழந்தை வரைக்கும் தன்னுடைய உயிரையும் தன்னுடைய உடலையும் பாதுகாத்து கொள்வதற்கு இங்கே ஒரு அவலமான ஒரு ஆட்சி நடந்து கொண்டிருக்கணும் பொழுது இதை பற்றி எவனாவது பேசுங்களான்னா பேசுறதில்லை.
ம்.
இதை பற்றி பேசாமல் தனிப்பட்ட தாக்குதல், எங்களுக்கு தனிப்பட்ட முறையில் பேச தெரியாதா? நான் கேட்குறேன், கோமணன் கோமணத்தை வச்சு பேச வச்சிங்கல்ல, பாட்டு பாட வச்சிங்களா, எங்களுக்கு தெரியாதா?
ம். ம். நான் அது இன்னொரு இன்னொரு விஷயம் என்னென்னா, இப்போ நீங்கள் சகாயம் உங்களுக்கான கொலை மிரட்டல் இதெல்லாம் நீங்கள் சொல்கிறீங்க.
ம் ம்
இப்போ இன்னொரு பக்கம் மதுரை ஆதீனம் வந்து அவருக்கு வந்து எனக்கு கொலை மிரட்டல், என்ன என்னை கொலை செய்ய திட்டம், நான் வந்து பாக்கி நான் வந்து இந்த பகல்காம் தாக்குதலை எதிர்த்து பேசினேன், அதனால் பாகிஸ்தானால் எனக்கு ஒரு உயிருக்கு அச்சுறுத்தல் அப்படின்னு சொல்லியிருக்காருல்ல, உங்களோட இதையும் சேர்த்து புரிஞ்சுக்கிறதா?
ம் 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 நீங்கள் எனக்கு வந்த தரவுகள் ஆதாரம் இருக்குது, நான் காட்டுறேன். என்னை பற்றி வலைதளங்களை போடுறதை நான் காட்டுறேன். மதுரை ஆணையத்தை பற்றி நீங்கள் எடுத்தீங்கன்னாக்கா மோடிக்கு சப்போர்ட் பண்ணி பேசியிருப்பார் முழுக்க முழுக்க, ஆளுநர் ரவிக்கு சப்போர்ட் பண்ணி பேசியிருப்பார், விஜய்க்கு எதிராக போன முறை பயங்கரமாக பேசி பங்கமாக நிறையா விஷயம் வாங்கி கட்டிக்கிட்டார்.
என்ன சொல்லியிருந்தாரு?
விஜய் தனிப்பட்ட முறையில் மிக மோசமாக போட்டு அவருக்காக போஸ்ட் அடித்து அவருக்காக எல்லா வேலையும் வந்து சைட்லேருந்து பண்ணாங்க. ஸோ முழுக்க முழுக்க இவர் ஆர்எஸ்எஸ் வாதியாக இருந்து கொண்டு இதில் காவல்துறை தரவுகள் எடுத்து கொடுத்த த தரவுகளின் அடிப்படையில் சொல்கிறேன், அவர் போக வேண்டிய ரூட் அது கிடையாது. நம்பர் ஒன்று. நம்பர் ரெண்டு, அதிவேகமாக போனது அவருடைய கார்.
ம்.
பேரிகேட் இடிச்சுட்டு வந்து எங்கள் காரில் இடித்தாங்கன்னு சொல்லி அவர் டிரைவரும் அவரும் சொன்னது மிக மோசமான பொய். அதுவும் நடக்கலை. வந்தது இஸ்லாமியர்கள் வந்து என்னை வந்து அந்த காரில் இடித்து என்னை கொல்ல பார்த்தாங்கன்னு சொன்னது அது அப்பட்டமான அது ஒரு பொய். அப்போது கார் இவருடைய கார் ரொம்ப அதிவேகமாக இருக்கும், அந்த கார் வந்து ஸ்லோ பண்ணதுனால லேசாக பம்பர் மட்டும் உரசிருக்கு, இவ்வளோ தான். அதை இதை ஒரு நிகழ்வை நிகழ்வாக போகாமல் இஸ்லாமியர்கள் என்னை கொலை செய்ய பார்க்கிறார்கள், என் உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்குன்னு பிஜேபிக்காரன் வட மாநிலத்தில் செய்கிறத இங்கே இந்துவில் இருக்கக்கூடிய ஒரு மத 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 போதகராக இருக்கக்கூடிய மத தலைவராக பார்க்கப்படக்கூடிய ஒரு நபரை வச்சு பிஜேபி ஒரு திட்டத்தை அரங்கேற்றுறதோ இன்னும் ஒரு சந்தேகம் எழுதலை. இன்றைக்கி அவர் மீது வந்து பல வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது.
ம்.
இஸ்லாமிய அமைப்புகள் மூலமாகவும் இஸ்லாமிய கட்சிகள் மூலமாகவும் பல வழக்குகள் பதிவு செய்து மத நல்லிணக்கத்தை சீர்குலைக்கக்கூடிய வேலையும் இங்கே வந்து மத கலவரத்தை உண்டாக்கக்கூடிய வேலையும் அவர் பார்த்துருக்காரு, அவர் கைது செய்யுன்னு சொல்லியிருக்காங்க. சரியான ஆண்மையுள்ள திமுக அரசாங்கம் ஆதீனத்தை கைது பண்ணு.
ம்.
ஜெயலலிதா அவர்கள் சங்கராச்சாரியா கைது பண்ணாங்க, புரியுங்களா?
ஆமா.
தப்புனா தூக்குவாங்க. உனக்கு தைரியம் இருக்குது, நீ பிஜேபி எதிர்க்கிறேனாக்கா ஆதீனத்தை கைது பண்ணு. ஏன்னா அவர் அவ்வளவு நடிச்சிருக்காரு, நாடகமாக இருக்காருன்னு காவல்துறையே எல்லா தரவும் எடுத்து கொடுத்து எல்லா ஊடகமும் போட்டாச்சுல,
கூட்டணி கட்சிகளே கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க.
எல்லாமே சொல்லிட்டாங்க.
ம்.
தூக்குன்றேன், தூக்குவாரா?
ம்.
ஸ்டாலின்ட்ட கேட்டு சொல்லுங்கள், தூக்குறாருன்னு பார்ப்போம். அதுக்கப்புறம் நம்ம பேசுவோம்.
Taste Daily. Taste the Daily.